அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கரும்பில் மஞ்சள் கலரில் வெளுத்த மாதிரி இருக்கும். இதை நம்ம பார்த்து சில விவசாயிகளை வந்து இது ஏதோ நோய் தாக்கிருன்னு சொல்லி சிலவங்க மருந்து வாங்கி வந்து அடிப்பாங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. இது ஒரு சத்து குறைபாடு, அதாவது பெரசல்பட்டு குறைபாடு. இது மாதிரி வெளுத்த மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ பெரசல்பட்டு, ரெண்டரை கிலோ சிங்க் சல்பட்டு, ஒரு டேங்க்கு அரை எலுமிச்சம்பழம், அதை மாதிரி பத்து டேங்கு நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து பத்து டேங்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மறுபடியும் பதினஞ்சு டு இருபது நாள் கழித்து ரெண்டாவது ஒரு டைமும் ப அஞ்சு கிலோ பெரசல்பட்டு, ரெண்டரை கிலோ சிங்க் சல்பட்டு, டேங்க் அரை எலுமிச்சம்பழம், இதை மாதிரி நம்ம ரெண்டு டைமாக இது ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த கரும்பில் மஞ்சள் கலரில் வெளுத்த மாதிரி இருக்கிறது வந்து மாறிடும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணின்னு வந்தாலே மாறிடும். நன்றி. விவசாய குறிப்பு என்னும் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.